நம்ம அது என்ன ஒரு தைலம் ஒன்று செய்கிறாங்களே,
Noni oil sir.
Noni தைலம்.
Noni noni.
எஸ் சார், அது இதனுடைய வேறு ஸ்பீசிஸ் ஆக்சுவலாக மொரிண்டா சிட்ரிஃபோலியான்னு ஒன்று இருக்குது. இதே மாதிரி, ஆனால் இது பழம் சின்னதாக இருக்கும், அதில் பழம் பெருசாக இருக்கும், நல்ல பெரிய காயாக இருக்கும். ஸோ அதில் தான் தைலம் தயாரிக்கும். இதுக்கு அந்த சக்தி உண்டு ஆக்சுவலாக, இதுக்கு அந்த இது உண்டு. பழம் சாப்பிடலாம், எடிபிள் தான் இது. ஆனால் இது வந்து ரொம்ப துவர்ப்பாக இருக்கும், பழம் பார்க்கறதுக்கு அருவருப்பாக இருக்கும். அதனால் இது வந்து யாரும் தொட மாட்டாங்க. மற்றபடி சாப்பிடலாம், எடிபிள். காக்காயெல்லாம் சாப்பிடும், நல்லா சாப்பிடும்.
கருப்பா இருக்கும் பழம்.
கருப்பாக இருக்கும், கருப்பு கலர் தான் நமக்கு பிடிக்காது.
கருப்பா இருந்தாலும் கண்ணுக்கு
நல்லா வெள்ளை வெள்ளையே இருந்தாலும் பிடிக்கும்.
இனிக்காது.
ஒரு நவாப்பழம் சாப்பிட்ற மாதிரி தோப்பு கம்மியாக இருக்கும்.
கருப்பாக இருந்தால் கொஞ்சம் ஒதுக்கி தள்ளிடுறதா. சரி, கருப்பாக ஒரு ப்ரௌன், ஒரு மாதிரி ஒரு அருவருப்பான டேஸ்ட், டெக்ஸ்சர், தொட்டிங்கன்னா வழுவழுன்னு இருக்கும். அதனால் அதை யாரும் அவ்வளோவா சாப்பிட்றது இல்லை. பட் இது எடிபிள் தான். நான் முதல்ல சொன்ன அதே ஆஸ்ட்ரிஞ்சன் கேரக்டர் நிறையா இருக்குது, துவர்ப்பு சுவை நிறையா இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு நல்லது. இது வந்து ஒரு பூ, அந்த பூ காய் இருக்கு இல்லையா, காய் வந்து நம்ம ஒரு காயின்னு தெரியுது வந்து பல காய்கள் சேர்ந்தது.
ஆமாம்
பல பூக்கள் ஒரு காயாக மாறுறது, பல பூக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு காயாக மாறி இருக்கும். ஸோ அதுக்கு பேர் வந்து மல்டிபிள் ஃப்ரூட்னு பேர். இது வந்து ஒரு பொட்டானிக்கலாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இது. இந்த ஃப்ரூட் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு, ஃப்ரூட்டுக்குள்ளே நிறைய காய்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு காய், ஃபுட்பால் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அங்கங்கே புள்ளி புள்ளியாக இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு புள்ளியும் ஒரு பூ இருக்கிறதா.
ஆமாம், முடிச்சு முடிச்சா இருக்கும், முடிச்சு முடிச்சா அப்படி.
ஸோ அதனால் மல்டிபிள் ஃப்ரூட்னு சொல்லலாம். இந்த இலையை வந்து ட்ரைபல் ஏரியாவில் நான் ஒரு தடவை ஒருத்தர் யூஸ் பண்ணுறதை பார்த்தேன். ட்ரைபல் ஏரியாவில் என்ன பண்ணுறாங்கன்னா, கையால் உடஞ்சவங்களுக்கு அந்த எலும்பு எலும்பு உடஞ்சி வராங்களே, அவங்களுக்கு கையை இழுத்து கட்டி அது மேலே கட்டுறாங்க இல்லையா, கட்டும்போது இந்த இலையை தண்ணியில் போட்டு அவிச்சு அந்த அவிக்கப்பட்ட இலையை வச்சு கட்டுறாங்க. ஸோ அது இந்த இதில் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன்.
ஆ அப்படியும் கட்டலாம் சார். விளக்கெண்ணெய் இருக்குங்கள, விளக்கெண்ணெய் தடவி அதை தீயில் வாட்டி இந்த இலைய அப்படியே கட்டினோம்னாலும் ரத்தக்கட்டு, சுளுக்கு, வெட்டு காயம் எல்லாத்தையுமே ஆற்றும்.
விளக்கெண்ணெய் தடவி தீயில வாட்டி பாவம் பிடிச்சிடும். கரெக்ட் சார்.
இல்லை, நாங்கள் வந்து கத்தாழை, இந்த இலை, இந்த தொட்டாச்சி நீங்க இலை, இதெல்லாம் போட்டு நல்லெண்ணெயில் காய்ச்சி வடித்து வச்சுக்கிட்டு இந்த கை கால் வலிக்கு ரத்த கட்டுக்கெல்லாம் தேய்ப்போம்.
சரி, கிட்டத்தட்ட அந்த அந்த இதோட எல்லாம் ஒத்து வருது, எல்லாம் கரெக்டாக ஒன்னோட ஒன்றா கரெக்டாக.
ஆ ஆமாம் சார், நல்லா இருக்கும், நல்லா.
இதோட பூக்கள் இப்போ வந்து நல்லெண்ணெய் இது பண்ணுறப்ப இந்த வெண்புள்ளியில் இருக்கு, அது வந்து
ஆ எப்படி பூ இல்லையா? பரவாயில்லையா?
இதுல இருக்க காய் வந்து பெருவெட்டா இருக்கும் போதே நான் சின்ன பிள்ளையில குழியை தோண்டிடுவோம். அதுல அந்த காயெல்லாம் போட்டுட்டு சாம்பல் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 3 3ஆம் நாள் பழுத்து இருக்கும்.
ம்
அதை எடுத்து சாப்பிடுவேன். நான் என்னுடைய அனுபவத்துல சாப்பிட்டேன்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
நல்லா லாக்ஸேட்டிவ், மலமிளக்கி.
இல்லை, அதான் இனிப்பா இருக்காது, அதான் அதனால யாரும் தொடுறது இல்லை. கலர் கலர் ஸ்மெல் அக்ரியபிளாக இருக்காது.
அது ஒரு மாதிரி வெளுவெளுப்பாக இருக்கும். நானும் சாப்பிட்ருக்கேன்.
சரி,
நல்லா ரிச் ஃபைபர், மலமிளக்கி செய்யும். இது மலமிளக்கி செய்யும் ஒரு இது சார்.
எதுக்கு பூவா இலை? சரி, ஆமாம் ஆமாம். ஆ, நல்ல விஷயமா இருக்கு. நல்ல ம் மா இலை அது தெரியல, அது இலையா வேற ஸ்பீஸ் சார்.
மா இலை இன்னும்.
சிட்ரிஃபோலியான்னு சார், இது டிங்டோரியா இல்லை, மொரிண்டா சிட்ரிஃபோலியா.